பணி செய்கின்ற ஒவ்வொருவரும் தனது பணியை நேசிப்பது அவசியம் நண்பர்களே. சிலர் பணியை நேசிப்பதாக நினைத்து பணியிடத்தை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பணியை மறந்து பணியிடத்தில் அதிகமான நேசம் வைப்பது சில வேளைகளில் அந்த பணியிலிருந்து நாம் அகற்றப்படுவதற்கு காரணமாகிவிடும். நாம் மேற்கொள்கின்ற பணி எப்பொழுதுமே நிரந்தரமானது. ஆனால் நாம் பணி செய்கின்ற பணியிடங்கள் எப்போது வேண்டுமானாலும் மாற்றமடையலாம். பணியை நேசிப்பதற்கும் பணியிடத்தை நேசிப்பதற்கும் வேறுபாடுகள் உள்ளது நண்பர்களே. பணியிடத்தை நேசிப்பதால் சில விடயங்களை எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நிறுவனத்தின் தலைவருக்கும் எமக்கும் இடையிலான சிறந்த தொடர்பு பேணப்படும். அதேபோல அந்த பணியிடத்தில் எமது செல்வாக்கு உயர்ந்த நிலையில் காணப்படும். இந்த காணொளியை பார்க்கின்ற போது பணியிடத்தை நேசிப்பது தவறா என்ற கேள்வி கூட எமக்குள் எழலாம். எப்போதுமே பணியிடத்திற்கு விசுவாசமாக நடக்க வேண்டியது எமது பொறுப்பு. ஆனால் நாம் முதலில் நேசிக்க வேண்டியது பணியிடத்தை அல்ல, எமது பணியைத்தான். எந்த ஒரு பணி செய்பவரும் தனது பணியிடத்திற்கு விசுவாசமாக இருக்காதவரை அந்த பணியை நேசிப்பவராக இருக்க முடியாது நண்பர்களே. நாம் எமது பணியை விட எமது பணியிடத்தை அதிகமாக நேசிக்கின்ற போது நாம் எமது பணியை மறந்து பணியிடத்திற்காக வேலை செய்ய ஆரம்பிப்போம். நாம் நேசம் வைத்திருக்கின்ற பணியிடம் எப்போது வேண்டுமானாலும் அதனுடைய நேசத்தை எம்மை விட்டும் விலக்கிக் கொள்ளலாம். அவ்வாறு விலக்குகின்ற போது நாம் வேறொரு பணியிடத்திற்கு சென்று முதலிலிருந்து எமது பணிகளை கற்க வேண்டிய தேவை ஏற்படும். பணியிடத்திற்கு விசுவாசமாகவும் தனது பணியை நேசிப்பவராகவும் தனது துறையில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவருக்கு அவருடனான நேசத்தை பணியிடம் விலக்கி கொண்டால் கூட அவரை விரும்பி ஏற்றுக்கொள்வதற்காக பல பணியிடங்கள் காத்து கொண்டிருக்கும் நண்பர்களே. உங்களது பணியை முழுமையாக நேசியுங்கள். உங்களது துறையில் உங்களை எவ்வாறு வளர்த்து கொள்ள முடியும் என சிந்தியுங்கள். பணியிடத்தில் நால்வருடன் ஒருவராக நீங்களும் இருந்துவிட்டு இந்த வாழ்வில் சாதிக்க வேண்டும் என நினைப்பது எமது உயர்வில் எந்த வகையான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. வாய்ப்புகளையும் வழிகளையும் தேடிக்கொண்டே இருங்கள். திறனையும் மனப்பாங்கையும் அதிகரித்து கொள்ளுங்கள். உங்களது துறையில் நீங்கள் கற்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் வெறுமனே உங்களது அறிவை மாத்திரம் கூட்டிக் கொள்பவையாக இருக்காமல் உங்களது திறனையும் மனப்பாங்கையும் அதிகரிக்கக்கூடிய பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கற்று முடித்துவிட்டு பணி செய்பவர்களால் வாழ்வில் உயர்நிலையை அடைவது கடினம் நண்பர்களே. எப்பொழுதுமே அறிவுடன் சேர்த்து திறனையும் மனப்பாங்கையும் விருத்தி செய்து கொண்டு இருப்பவர்களால் தான் வாழ்வில் உயர்நிலையை அடைவதென்பது சாத்தியம்.